ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌவித் கூட்டமைப்பாளர் மற்றும் ஜியோ பாலிடிக்ஸ் நிபுணர் பிஜே அவர்கள் தொடர்ச்சியாக நம்ம சர்வதேச அரசியல் பகுப்பாய்வுகள் தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம் ஏன்னா இன்றைக்கி நம்ம இருக்கிற நிலையில் உலகமை மாக்கல்ல உலகத்தின் இன்னொரு மொழியில் நடக்கிற ஒரு விஷயம் நம்மளை நேரடியாக நம்ம நம்ம வாங்குகிற அரிசி விலையை பாதிக்குது தொடர்புடையதாக தான் இருக்குது கண்ணுக்கு தெரிலனால அப்படி ஒரு விஷயமாக தான் இருக்குது அந்த வகையில் இன்றைக்கி ஜெர்மனியில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய கட்சிங்கிறது ஒரு வலதுசாரி கட்சி ஒரு கன்சர்வேட்டிவ் கட்சி ரொம்ப வெளிப்படையாக முதலாளித்துவத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சி அப்படின்னு ஒரு இடதுசாரிகள் ரொம்ப அச்சமாக அதை பார்க்குறாங்க லெஃப்ட் கம்யூனிஸ்ட்டுகள் நாடுகள் அதிபர் ட்ரம்ப் இதை மகிழ்ச்சியாக பார்க்குறாரு ஏ இனிமேல் இந்த முதலாளித்துவத்துக்கு எதிராக பேசுகிறவன் வலதுசாரிக்கு எதிராக பேசுகிறவன் கிடையாது இந்த கம்யூனிஸ்ட்டுகளுக்கெல்லாம் இனிமேல் எங்களை மாதிரி ஆட்கள் தான் உலகமே நாங்கள் தான் கேபிட்டலிஸ்ட் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏற்கனவே ஒரு பெரிய நன் மனப்பான்மையில் அவர் அதை ஒரு இதாக பார்க்குறாங்க அங்கே ஓரளவுக்கு டெமோக்ராட்டிக் பேசின கட்சி தோற்கடிச்சிட்டு வெளிப்படையாக ஒரு கன்சர்வே பார்ட்டி ஜெர்மனியில் வந்திருக்கு இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் உலக சூழலோடு அதை எப்படி பொருத்தி பார்க்கணும் ஜெர்மனியில் ஒரு கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்திருக்கு முதல்ல ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் ஹிட்லர் காலத்தில் வந்து அவங்க தோற்றுடுறாங்க ரெண்டாம் உலக பொருளை தோற்றவனே என்ன ஆகுதுன்னு கேட்டால் ஜெயிச்ச நாடுகள் வந்து ஜெர்மனியை அங்கேருந்து வந்து தான் அந்த அந்த வரலாறு சொன்னால் தான் இது வந்து முழுமை பெறும் ஆமாம் சொல்லுங்க சொல்லுங்கள் அப்போ ஜெயிச்ச நாடுகள் உடன்படிக்கை ஜெர்மனி என்ன ஒரு செய்யறாங்க ரஷ்யாக்காரன் எடுத்துக்கிறான் ரஷ்யா எல்லாம் ஒன்னும் சேர்ந்தான ஜெயிச்சது ரஷ்யா எல்லாமே இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஜெயிச்சதுன்னா ஜெயிச்சதுனால தான் அவங்க ஐநாவில் அஞ்சு பேருக்கு இடம் இருக்குது இந்த ஐந்து நாடுகள் வல்லரசாக வல்லரசா இவங்க தான் உலகப் பொருளை ஜெயிச்சவங்க ஜெயிச்சதுல முக்கியமான பங்கு வகிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டா ஒரு பகுதியை வந்து இத்தாலி அமெரிக்கா இங்கிலாந்து பிரான்ஸ் அமெரிக்கா எடுத்துக்கிறாங்க ஒரு ஜெர்மனிய ஜெர்மனிய அவன் அவன் என்ன செய்யறான் நான் இதில் போரில் பங்கெடுத்தங்கிறதுனால ரஷ்யாக்காரனுடைய கைப்பற்றிருப்பான்ல போரில் வந்து இவன் ஒரு பக்கம் கைப்பற்றுறாங்க ரஷ்யாக்காரன் ஒரு கை கைப்பற்றுறான் ரஷ்யாக்காரன் என்ன செய்யறான்னா அவன் பகுதியில் உள்ளது அது ஒரு ஜெர்மனி ஆக்குறான் ஜெர்மனியை வந்து ஒரு நாடா இருந்ததை ரெண்டு நாடா ஆக்கிடுறாங்க ரெண்டு நாடாக ஆக்குறது வந்து ஏதாவது அமெரிக்கா பிரான்ஸ் பிரிட்டன் கட்டுப்பாட்டில் உள்ளது மேற்கு ஜெர்மனி சரி ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது தான் கிழக்கு ஜெர்மனி இப்படி ரெண்டு நாடாக ஆக்கின உடனே அந்த ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற கிழக்கு ஜெர்மனியில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த பழைய கம்யூனிஸ்டில் இருந்தால் தீவிரமாக கடைப்பிடிச்ச நேரம் இப்போ ரஷ்யாவில் கம்யூனிசம் கிடையாது அன்னைக்கு கம்யூனிஸ்டில் இருந்தாங்க சோவியத் சிறை முன்னாடி சோவியத் சதுவைக்கு முன்னாடி அப்போ கம்யூனிச கொள்கையின்படி இந்த இந்த பகுதி ஆளப்படுது இந்த ஜெர்மனியோட ஒரு பகுதி ஒரு பகுதி இந்த பகுதி வந்து ஜனநாயக அடிப்படையில் இந்த அமெரிக்கா மாதிரி இருக்கும்ல அமெரிக்கா பிரிட்டனுடைய அந்த முறை சிஸ்டத்துல இவங்க முதலாளித்துவ நாடு கேபிடலிஸ்ட் முதலாளித்துவ நாடாக ஒரு ஜெர்மனியும் கம்யூனிஸ்ட நாடாக அதுவும் கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படி போயிட்டு இருக்கும் என்ன ஆகுதுன்னு கேட்டா இந்த கம்யூனிஸ்ட கையில இருந்த ரஷ்யாவுல வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை அங்க உள்ள மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் இங்க உள்ள மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் பெரிய சம்பளத்துல எல்லாத்துலையும் அடிப்படை வசதியில் வித்தியாசம் இருக்குது அப்போ என்ன செய்கிறாங்கன்னு நிறைய பேர் அங்கேருந்து இந்த பக்கம் வர்றாங்க ஓ சரி சரி இடம்பெயர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரே நாடாக இருந்தது தானே ஆமாம் ஒரே நாடு தான் இருந்தது அப்போ என்ன செய்கிறாங்கன்னா பெர்லின் சுவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேயாக்கும் இதை வந்து பிரிக்கிறாங்க ரெண்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் ரெண்டு ஜெர்மனி தான் நாற்பத்தி ஒம்போதுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் ஜெர்மனி ரெண்டு தான் அதுக்கு இடையில் என்ன செய்கிறாங்கன்னா பெர்லின்கிற பகுதியில் ஒரு சுவரை போட்டு பெர்லின் தான் இந்த ஜெர்மனிக்கு தலைநகரம் பிரிட்டன் கையில் இருக்கிற ஜெர்மனிக்கு தலைநகரம் பெர்லின் பெர்லினில் ஒரு சுவரை எழுப்பிடுறாங்க அங்கேருந்து யாரும் வர முடியாத அளவுக்கு உயரமாக பெர்லின் சுவர்னு அதுக்கு பேர் அப்போ அந்த கம்யூனிஸ்ட கையில் இருக்கிற ஜெர்மனியில் இருந்து யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சுவரை எழுப்பிடுறாங்க ரெண்டு நாட்டுக்கு மத்தியில் எந்த ஒரு தடுப்பும் இல்லாமல் போகுதா அப்போ ஆனால் அங்கே உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு கேட்டால் அங்கே உள்ள ரஷ்யா கையில் இருந்த ஜெர்மனி மக்கள் வந்து அந்த அந்த சோவியத்துடைய ஆதிக்கத்தை விரும்பலை கம்யூனிசத்தினால அவங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லைன்ட்டு அவங்க உணர்கிறாங்க அவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க நம்ம தான் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற வகையில் இருந்து அவங்க இதனோட இணையனும் என்பதற்காக வேண்டி பல இதுகளை பண்ணுறாங்க அமெரிக்கா போன்ற சக்திகள்லாம் அவங்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க ரஷ்யாவை அடிக்கிறதுக்காக வேண்டி ரஷ்யாவுக்கு பின்னடைவு ஏற்படுத்தும்ல அதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்கன்னா அந்த அந்த மக்கள் கிளர்ச்சி செய்யும் பொழுது அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க அப்புறம் அந்த ஒரு நாள் சோத்தை இடிச்சுக்கிட்டு இடித்து தள்ளிட்டு எல்லாம் சோர கட்டுறது யாரு ரெண்டு ஜெர்மனியும் சேர்த்துதான் இந்த இந்த ஜெர்மனி அதாவது முதலாளித்துவ ஜெர்மனி அவன் எங்க பக்கம் வந்து கட்டுறான் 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 கடைசியில என்ன அந்த மக்கள் வந்து விரும்புறாங்க ஒன்னாகணும் அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த சோற இடிச்சிடுறாங்க இடிச்சுட்டு தொண்ணூறுல வந்து ஒரே ஜெர்மனியா போகுது அதாவது ரஷ்யாவுடைய பிடி அங்க இருந்து சோவியத்து பிடி வந்து எடுக்கப்படுது அது அமெரிக்கா இந்த இவங்களுக்கு வெற்றி மாதிரி அது ஒரு அந்த உலக போர் நடக்கும் போது அவங்க எல்லாம் ஒரே வணியா இருந்தாங்க உலக போர் நடக்கையில் அமெரிக்கா ரஷ்யாவெல்லாம் ஒரே அணியாக இருந்தால் இது போயிட்டாங்க ஹிட்லர் தானே எதிரி ஹிட்லர் தான் எதிரி ஆனால் ஜெயிச்சதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால் நீ பெருசாக நான் பெருசான்னு இவங்கள வரும்போது ரஷ்யாவை பெருசாகிடக்கூடாதுங்கிற என்ன பொருளாதார ரீதியாகோட கொள்கை வித்தியாசம் இருக்குது இவங்க முதலாளித்துவம் அவங்க வந்து கம்யூனிசம் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறதுனால அந்த ரஷ்யாவை அடிக்கணுங்கிறதுல அவங்களுக்கு ஒரு ஒரு எண்ணம் இருந்தது அதனால் என்ன செய்கிறாங்கன்னா அந்த கிழக்கு பெர்லி அந்த பெர்லினில் உள்ளவங்கெல்லாம் இடிச்சிட்டு வந்து சவர் அடிச்சிட்டு வந்தவங்கன்னா ஆயிரத்தாயிரத்தி தொண்ணூறில் வந்து ரெண்டு நாடும் சேர்ந்து ஒரே நாடு ஆயிடுறாங்க தொண்ணூறில் தான் ஜெர்மனின்னு இப்போ உண்டாவது அதனால என்ன ஆகுன்னு கேட்டால் அந்த பகுதியில் வந்து இந்த கம்யூனிஸ்ட தாக்கம் கொஞ்சம் இருக்கும் கொஞ்சம் பேர் இப்படி வந்துட்டா கூட ரஷ்யாவுடைய ஆட்சி இருந்துச்சு பாருங்க அதனாலுமை தத்துவம் அந்த பொது தத்துவத்துக்கு சரி காணக்கூடிய இருப்பாங்க கொள்கை ரீதியாக இந்த உலகாதாய கணக்கு பார்க்குறவர்கள் இங்கிட்டு மாறிக்கொண்டாலும் அந்த இடதுசாரிகள்லாம் அந்த பக்கம் தான் இருப்பாங்க இடதுசாரிகள் பூராவுமே அந்த அந்த ஜெர்மனியில் இருப்பாங்க அந்த தேர்தல் முடிவுலாம் வித்தியாசம் இதில் இந்த இதில் அப்படி தான் வந்திருக்குது அந்த இடதுசாரிகளுடைய கண்ட்ரோலில் இருந்து உங்களுக்கு என்ன தான் இருந்தாலும் இப்போ ரஷ்யாவில் கம்யூனிசம் இல்லை ஆனால் கம்யூனிஸ்ட் சப்போர்ட்டராக இருப்பாங்க இப்போ ஆமாம் ஆமாம் இருக்கும் சைனாவில் இப்போ கம்யூனிசம் இல்லை ஆனால் கம்யூனிசத்துக்கு ஆதரவாளர்லாம் இருப்பாங்க லெனின் மாவோதான அவங்களுடைய அடையாளம் அடையாளமாக இருக்கிறாங்க அந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இவங்க வந்து இன்னைக்கு இடதுசாரிக்கு சப்போர்ட் அங்கே பக்கம் கொஞ்சம் இருக்குது எங்கள் ரஷ்யா அகையில் இருந்த ஜெர்மனியில் இருக்குது அப்படி ஒன்றாயிடுறாங்க அதில் வந்து என்ன ஆகுதுன்னுட்டால் அந் அது ஒரு விஷயமாச்சா அந்த ஜெர்மனியில் வந்து கிறிஸ்துவ மத அடிப்படையெலாம் எல்லா ஆட்சியுமே நடக்கும் ரோ ரோமா ரோ ரோ அதாவது இத்தாலி ரோமா படி இருக்குல்ல ஓகே ஓகே ரோம் ரோமன் கத்தோலிக் ரோமன் கத்தோலிக்குங்கிற அதனுடைய தலைமையகமாகவே ஜெர்மனியெலாம் வச்சு ஆட்சி பண்ணுறாங்க ஓ அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால் கம்யூனிஸ்ட்டு கட்டுப்பாட்டில் இருந்தபோதும் கிறிஸ்டின் ஆதிக்கம் தான் இருந்ததா ஆமாம் கம்யூனிஸ்டில் ஆதிக்கம் இருக்கும்போது மட்டும் அங்கே எடுபடலை கம்யூனிஸ்ட் ஆதிக்கம்னா நாத்திகராக இருக்க மாட்டாங்களா அப்படி இருக்க மாட்டாங்க மக்கள் இல்லை மக்கள் அப்படி தான் இருப்பாங்க ரஷ்யா இந்த பகுதியில் நடக்குவாங்க ஆனால் அந்த முன்னாடி பிரிகிறதுக்கு முன்னாடி இந்த ஹிட்லர் காலத்தில் சொல்கிறேன் பிரிவதற்கு முன்னாடி எல்லாமே அவங்க வந்து ஒரே மாதிரியான கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாகவும் கிறிஸ்தவத்துடைய தலைமை கட்டுப்படக்கூடியவர்களாகவும் கத்தோலிக்க ஒரு திருச்சபையாக தான் அவங்க ஆளுமையின் கீழ் தான் இருந்தாங்க அப்போ என்ன ஆகுதுன்னா மார்ட்டின் லூதர் வந்து அங்கே அப்போ தான் அங்கேதான் கிளம்புறாரு மார்டின் லூதர்ங்கிறவர் தான் கிறிஸ்தவத்திலருந்து இன்னொரு பிரிவை உண்டாகிறார் சொல்றாங்கல்ல எதிர்ப்பு அந்த மாதிரி குரூப் உண்டாகுதுல்ல அங்கேதான் ஜெர்மனில்தான் உண்டாது அது உண்டானோன்னு அது எப்பன்னு கேட்டால் இவங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டால் புரோட்டஸ்டர் போ பாப்பாண்டவர் கிடையாது மனிதனை வழிபடக்கூடாது மனிதன் வந்து சீர்திருத்தவாதின்னு ஏற்றுக்கணுமே தவிர அவங்க வழிபட இஸ்லாத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கமாக கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும் அந்த அடிப்படையில் அவங்களுக்கு மத்தியில் ஒரு முப்பது ஆண்டு யுத்தம் நடக்குது உள்நாட்டு சண்டை இந்த மாற்றில் உதவ ஆரம்பித்த பிறகு கிறிஸ்தவருக்கு மத்தியிலேயே உள்நாட்டு சண்டை நடக்குது சண்டை நடந்து இப்போ என்ன இப்போ என்ன நிலவரம்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து இருபத்தொம்போது சதவீதம் தான் இப்போ கத்தோலிக்க இருக்கிறாங்க எல்லாரும் கத்தோலிக்கிறா இருந்தாங்க சரி இருபத்தொம்பது சதவீதம் தான் கத்தோலிக்க பிரிவில் இருக்கிறாங்க இருபத்தி ஏழு சதவீதம் ப்ரோடஷன் நெருக்கி இருக்கிறாங்க பாருங்கள் கிட்ட வந்துட்டாங்க கிட்ட வந்துட்டாங்க ப்ரோட் இருபத்தி ஏழு இருக்கிறாங்க முஸ்லீம்கள் கம்மி நாலு தான் இருக்கிறாங்க இன்னும் பல பிரிவுகளாக சேர்ந்து இருக்கிறாங்க அப்போ இப்போ இப்போ உள்ள நிலமை அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த கத்தோலிக்கர்களாக இருக்கிறவர்கள் தான் முழு வலதுசாரியாக இருப்பாங்க

நிறைய அவங்களுக்கு சீர்திருத்தங்கள் மத ரீதியான சீர்திருத்தம் இருக்கிறதுனால புரோட்டஸ்டண்ட்டுகள் வந்து இந்த தீவிரவாதிகள் ஆதரிக்க மாட்டாங்க பரவலாக ஓட்டு போடுவாங்க அவங்க புரோட்டஸ்டு கத்தோலிக்கராக இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னா இது வரைக்கும் பத்து சதவீதம் ஓட்டு தான் அவங்களுக்கு கிடைச்சிது இது வரைக்கும் அந்த வலதுசாரி தீவிர வலதுசாரி இருக்கிறாங்கல்ல இப்போ இருபது சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க சரி ஆனால் ஆட்சிக்கு வர்றது பத்தாது சரி இந்த ஒரு நிலை இப்போ நடந்து இப்போ வந்துருக்குது இப்போ உள்ள நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தோற்று அவங்க வந்து இடதுசாரி மாதிரியும் இப்ப ஜெயிச்சிருக்கிறவங்க வலதுசாரி மாதிரி பேசுறாங்கல்ல தோற்கடிக்கப்பட்டவர்கள் வந்து அவங்களும் வலது இடதுசாரின்னு சொல்ல இயலாது ஏன் சொல்ல இயலா கேட்டால் கேட்டா இந்த இப்ப ஆட்சியில் இருந்த இந்த இந்த ஜெர்மனியோட இப்ப இருந்து தோத்த அரசாங்கம் தான் அதிகம் அதிகமாக இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கி கொண்டே இருந்தாங்க இப்ப வெற்றி பெற்ற கட்சி ஆமா இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் அமெரிக்கா கூட தயங்கி தயங்கி செய்யும் பொழுது எந்த தயக்கமும் இல்லாம இந்த தீவிரவாதம் செய்கிறான் மனித படுகொலை செய்கிறான் ஏன்னா இன இன அழிப்பு செய்கிறான்னு தெரிஞ்சு தெரிஞ்ச பிறகும் கூட வலதுசாரி வேலையை தான் இவங்க செஞ்சாங்க இல்ல அமெரிக்கா இஸ்ரேல் உறவு புரிஞ்சுக்க முடியுது ஆமா ஜெர்மனி இந்த அளவுக்கு தீவிரமா இஸ்ரேல் ஆதரிக்க வேண்டிய காரணம் என்ன இந்த இனப்படுகொலையை இவங்களும் சரி இருந்திருக்காங்க தீவிரமான ஒரு முஸ்லீம் எதிர்ப்பாளர்களாகவும் அந்த மாதிரி ஒரு முஸ்லீம் எதிர்ப்பு இருக்கா ஜெர்மனிக்குள்ளயும் இருக்கா நாலு முஸ்லீம் இருக்கிறாங்க அது இந்த உலக அளவுல வந்து இவங்க கிறிஸ்தவர்கள் இவங்க கிறிஸ்தவர்கள் தானே கிறிஸ்தவர்களா இருக்கிற காரணத்தினால இவங்களுடனே அதே தாக்கம் தான் இருந்திருக்குது பாலஸ்தீன் எதிர்ப்பு தான் பாலஸ்தீன் எதிர்ப்புல ரொம்ப முன்னடியா இருந்திருக்கிறாங்க அதே மாதிரி வந்து உக்ரைன்ல வந்து அதிகம் அதிகமாக உதவிகள் செஞ்சது இந்த ஜெர்மனி தான் ஓ ஜெர்மானிய ரஷ்யா கெதிரா ரஷ்யா கெதிரா அப்ப இவங்க அந்த மாதிரி விஷயங்களனால தான் தோத்து போனதே அப்ப இப்போ இப்போ வலது சாரி வந்துட்டான் டேஞ்சரா வந்திருக்குமே இவன் அதுக்கு மேல டேஞ்சரா இருந்தான் கட்சிக்கு பேர் என்னன்னு கேட்டா சோசியல் ஒரு பேர்ல வச்சிருக்காங்க பேரு தான் அப்படி முழுக்க முழுக்க ஒரு இன அழிப்புக்கு துணை செஞ்ச ஒரு இருந்த அந்த ஆட்சியா தான் இருந்தாங்க சரி அது மக்கள் பெரும் போராட்டம் இஸ்ரேலுக்கு உதவி செய்யறதுக்கு எதிராக ஜெர்மனில பல போராட்டங்கள்லாம் நடந்திருக்குது அதனுடைய தாக்கத்திலயும் வந்து இவங்களுக்கு ஓட்டு குறைஞ்சது காரணம் வலது வலதுசாரிகள் ஜெயிச்சது காரணமே இவங்க அதை விட வலதுசாரியா இருந்தது வேறு ஒரு இடதுசாரி முழுக்க வலதுசாரியுடைய வலதுசாரி அந்த சிறுபான்மை அழிக்கிறது தானே அந்த இவங்க எல்லாம் கருத்துல வலதுசாரியா இருப்பாங்க இவன் நடவடிக்கையில் வலதுசாரியாக இருந்திருக்கான் ஆயுதம் ஜெலன்சிக்கு ஆயுதங்களை கொடுக்கறது ரஷ்யா ஒழிக்கணுங்கிறதுக்காக வேண்டி செய்கிறது இதெல்லாம் வந்து இவங்க அங்கே போய் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை அப்படிங்கிற வகையில் இருக்கிறதான் இந்த தேர்தல் நடந்திருக்குது மொத்தம் வந்து அந்த ஜெர்மனில் இன்னொரு தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னு கேட்டால் ஜெர்மனுடைய தேர்தல் முறை இருக்குதுல்ல அது வந்து நம்ம பிரிட்டன் இந்திய ஜனநாயகம் மாதிரி உள்ளதில்ல பிரிட்டனில் உள்ள ஜனநாயகத்தை நம்ம இந்தியாவில் கடைப்பிடிச்சிட்ருக்குறோம் அதாவது வேட்பாளர்கள் நிற்பாங்க யார் அதிக ஓட்டு போயிட்றாங்களோ ஜெயிப்பாங்கன்னு ஒரு பாராளுமன்ற சிஸ்டம் இருக்குல்ல ஆமாம் இந்த சிஸ்டம் ஜெர்மனியில் கிடையாது இந்த சிஸ்டம் இருந்துச்சுன்னு சொன்னால் மொத்தத்தையும் வாரி சுருட்டியிருப்பாங்க அது ஜெயிச்சிருப்பாங்க இப்போ ஜெயிச்சிருந்த ஆளுக்கு அங்கே என்ன என்று கேட்டால் ஒரு மொத்தம் வந்து அறுநூற்றி முப்பது இடம் இருக்கு அறுநூற்றி முப்பது இடம் இருக்குன்னு சொன்னால் முந்நூற்றி பதினஞ்சு இடம் வந்து வேட்பாளர்கள் போட்டிடுவாங்க முந்நூறு முந்நூற்றி பதினஞ்சு இடம் வந்து கட்சிகள் நியமிக்கும் மொத்தம் மொத்தம் அறுநூற்றி முப்பது இடம் அறுநூற்றி முப்பது இடம் இப்போ எம்பிக்கள் அறுநூற்றி முப்பது எம்பிக்களும் தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க அதில் சரி பாதி முந்நூற்றி பதினஞ்சு முந்நூற்றி பதினஞ்சு பேர் போட்டிடுவாங்க அந்த வேட்பாளர்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிப்பாங்க ஆனால் ஒவ்வொரு வாக்காளரும் ரெண்டு ஓட்டு கொடுப்பாங்க அவனுக்கு அவன் என்ன செய்யணும்னு கேட்டால் ஒரு வேட்பாளருக்கும் போட்டி வாக்களிக்கணும் ஒரு கட்சிக்கும் வாக்களிக்கணும் அந்த வேட்பாளர் கட்சியோட வேட்பாளர் சுயட்சியா எந்த வேட்பாளருக்குன்னாலும் செய்யலாம்

கட்சிக்கும் வா வாக்களிப்பான்ல நான் வந்து ஒரு ஒரு டேவிட்டுக்கும் வாக்களிச்சிருவேன் டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் வாக்களிப்பான் இல்லைங்களா ரெண்டு வாக்களிச்சிருவேன் இந்த கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு அளித்த வாக்குகள்லாம் கூட்டுவாங்க மொத்தமாக மொத்தமாக கூப்பிட்டு இத்தனை வாக்குக்கு இத்தனை சீட்டு நீ நியமிச்சிக்க அந்த கட்சி நியமிக்கும் பாதி எம்பிக்களை வந்து அந்த வாக்குகள் அடிப்படையில் கட்சிகள் நியமிப்பாங்க பாதி எம்பிக்களை வந்து அந்த வாக்காளர்கள் தேர்ந்தெடுப்பாங்க அப்போ இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துல இருக்கிறதுனால தான் இப்போ கம்மியான ஓட்ல இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க இந்தியா மாதிரி ஜனநாயகம் இருந்துச்சுன்னு சொன்னால் எல்லாத்துலையுமே ஜெயிச்சிருப்பாங்க இப்போ நம்ம நாட்டில் ஒரு முப்பது சதவீதம் பிஜேபி வாங்கிட்டு ஐம்பு சீட்டையும் ஆமா இவன் நான் இருபத்தொம்போது சதவீதம் வாங்கினா ஒரு சீட்டு கூட கிடைக்காது கிடைக்காது அந்த மாதிரியும் ஒரு மாதிரி கூட அவ்வளோ அந்த மாதிரி உள்ளது இருக்குல்ல அப் அந்த கணக்கு இருந்துருந்துச்சுன்னு சொன்னா இப்போ அந்த வலதுசாரி கம்மியான மெஜார்டிலாம் ஜெயிச்சிருக்காங்க அப்படி வந்திருக்காது ஃபுல் மெஜார்டில வந்திருப்பாங்க இந்த ஒரு சிஸ்டம் இருக்கிறதுனால கட்சியுடைய ஓட்டையெல்லாம் கூட்டி பார்க்கும்போது எதிர்கட்சியில் உள்ளவன் அவன் ஓட்டுக்கும் ஒரு மதிப்பு இருக்குது ஒவ்வொரு கட்சி வாங்குகிற ஓட்டுக்கும் அவனை நியமிச்சிக்கிடலாம் அந்த ஒரு வகையில் இப்போ என்ன நடந்திருக்குன்னு கேட்டால் ஆளுங்கட்சிக்கு வந்து பதினாறு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க நூற்றி இருபது சீட்டு அவங்களுக்கு அதே மாதிரி இப்போ இந்த பழமையாக கன்சர்வேட்டிங் கூட்டணி இருக்குல்ல அவங்க வந்து இருபத்தி எட்டரை வாங்கியிருக்கான் இது இதுதான் பெரிய கட்சி இப்போதைக்கு மொத்த வாக்கு சீட்டு இரநூத்தி எட்டு இரநூத்தி எட்டு வந்து பத்தாது அ அறநூற்றி முப்பது இருக்கும் பொழுது முந்நூற்றி பதினாறு வரணும் அப்போ தான் ஆட்சி அமைக்க முடியும் அறுநூற்றி முப்பது இடம் இருக்குதுல்ல அதில் சரி பாதிக்கு மேலே ஒன்று இருக்கணும்ல அறுநூத்தி ப முப்பது இடம் இருந்துச்சுன்னா மெஜாரிட்டிக்கு வந்து பாதிக்கு மேலே ஒன்று இருக்கணும் அறுநூற்றி முப்பதுன்னா முந்நூற்றி பதினாறு இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும் இருநூத்தி எட்டு வச்சீர் ஆட்சி அமைக்க முடியாது இப்ப உள்ள கட்சி வந்து இருநூத்தி வாங்கி வாங்கியிருக்கிறாங்க இவங்களுக்கு ஆட்சி அமைக்க முடியாது அப்ப கூட்டணி வைக்கணுமா கூட்டணிதான் இது ரெண்டு கட்சிதானே இருக்கு அப்படி கூட்டணி வைக்கணும் இல்ல இன்னொரு ஒன்னு இருக்கு தீவிர வலதுசாரி கட்சின்னு ஒன்னு இருக்கு அவங்கதான் இருபது சதவீதம் வாங்கிருக்காங்க பகிரங்கமா கிறிஸ்தவ மதத்த ஆட்சியை நடத்தணும்னு சொல்ல போறவங்க அவங்களுக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி இரண்டு சீட் கிடைச்சிருக்கு அவங்களும் இவங்களும் சேர்ந்தாதான் ஆட்சி அமைக்க முடியும் இருநூத்தி எட்டு வந்து கன்சர்வேட்டிவ் தீவிர கிறிஸ்தவ கட்சிக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இது ரெண்டையும் கூட்டணி என்று என்ன வரும்னு கேட்டா முன்னூத்தி அறுபது வந்துடும் முந்நூற்றி அறுபது சீட்டு நெருக்கி வந்துடும் முன்னூத்தி பதினாறு தான் ஆட்சிக்கு வேணும் அதுக்கு மெஜாரிட்டிக்கு மேலே பாதிக்கு மேலே வந்து வாங்கி வாங்கிக்கிறாங்க அது இல்லைன்னு சொன்னால் பசுமை கட்சி ராபர்ட்டுங்கிற பேர்ல பசுமை கட்சின்னு வச்சு வச்சிருக்காங்க அவங்க ஒரு எண்பத்தஞ்சு அஞ்சு பகிரங்கமான இடதுசாரிகள் ஒரு அறுபத்தி ரெண்டு இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க இவங்க மூணு பேருந்து ஆட்சி அமைக்கலாம் இப்போ கன்சர்வேட்டிவ் கட்சி வந்து ரெண்டு ரெண்டு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது அந்த ஆளுங்கட்சியை தோத்து போனவங்களோட சேர்ந்து ஆட்சி அமைக்க மாட்டாங்க வந்து தீவிர கிறிஸ்துவ வலதுசாரி இருக்கிறாங்கள அவங்களோட சேர்ந்து ஆட்சி அமைச்சா முன்னூத்தி அறுபது கிடைக்கும் சரி இவங்களுக்கு இரநூத்தி எண்பது எட்டு அவங்களுக்கு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த மாதிரி கிடைச்சிருந்தேன் தீவிர வலது வேணாம் நாங்க மைல்டா இருந்துக்கிறோம்னு நினைச்சார்களே ஆனால் அவங்களுக்கு அந்த பசுமை கட்சியுடைய எண்பத்தஞ்சு சீட்டு இடதுசாரிகளுடைய அறுபத்தி ரெண்டு சீட்டும் இடதுசாரிகளுடைய முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு வரும் அவனோட சேர்ந்தா முந்நூற்றி அறுபது வரும் இவங்களோட ரெண்டு கட்சி சேர்ந்து மூணு கட்சி சேர்ந்து இது அவனையும் சேர்த்து கன்சர்வேட்டிவ் கட்சியும் இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்தா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு வரும் கன்சர்வேட்டிவ் கட்சியும் தீவிர வலதுசாரியும் சேர்ந்தாங்கன்னு சொன்னால் முந்நூற்றி அறுபது வரும் முந்நூத்தி ஐம்பத்தஞ்சு வந்தாலும் ஆட்சிக்கு மேலதான் அது மெஜார்டிக்கு மேல தான் முன்னூத்தி அறுபது வந்தாலும் மேலே தான் அவனுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கிறது எப்படி வந்து ஆட்சி அமைக்க போறான் இந்த அதிக வாக்கு கன்சர்வேட்டிவ் கட்சி தான் ஆட்சி அமைக்க போகுது இந்த வலதுசாரிகளுடைய சப்போர்ட்ல ஆட்சி அமைச்சாங்கன்னு சொன்னாலும் ஆட்சி அமைக்கலாம் அல்லது இடதுசாரிகளுடைய கொஞ்சம் பசுமை கட்சின்னு இருக்காங்கல்ல இவங்களை இணைத்து கொண்டும் ஆட்சி அமைக்கலாம் தான் அதிக வாய்ப்பு இருக்குங்கிறாங்க அதனால வலதுசாரிகளுடைய கை ஓங்கிருச்சு சொல்ல இவனும் வலதுசாரி தான் கன்சர்வேட்டிவ் கட்சியுடைய கொள்கை என்னன்னு கேட்டால் சில விஷயங்கள்ல வலதுசாரி என்ன சில விஷயங்கள்னு கேட்டால் வெளிநாட்டு ஆட்களை உள்ள விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் அமெரிக்காவை சார்ந்திருக்க கூடாது நம்ம தனித்து இருக்கணும் அந்த அந்த ஜெயிச்ச பிறகு அந்த கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க நாங்க அமெரிக்காவை சார்ந்து இருக்க மாட்டோம் தனித்து நாங்க இருப்போம்மா எங்க விஷயத்துல உள்ள நுழைக்க ட்ரை பண்றாருன்னு சொன்னாங்க நாங்க ஒரு தனி வல்லரசு ஆகும் இது வரைக்கும் அமெரிக்கா தான் எங்களுக்கு வந்து இது தலைமுறை ஆகிட்டு இருந்துச்சு அதை விட மாட்டோம்னு அவங்க சொல்லிருக்காங்க ஆனா இவரு ட்ரம்ப் என்ன செய்யறாருன்னு கேட்டா அவர் நாங்க நினைச்ச ஆட்சி நடந்து விட்டது அப்படின்னு ஒரு விட்டு பண்றாரு அவர் அந்த வடிவத்தை கொண்டாடுறார் எல்லா இடத்துலயும் வலது சாரிகள் முதலாளித்துவவாதிகள் நாங்க தான் உலகத்தை ஆள்றோம் அப்படிங்கற அந்த இதில் கண்ட அந்த கோணத்தை அவர் சொல்றாரு ஆமா அந்த கோணத்தை கொள்கையில இவங்க இருந்தாங்க எல்லா வலதுசாரிகளுடைய கொள்கை என்னன்னு கேட்டா அந்த அகதிகளா வர்றவங்கள விரட்டனும்ங்கிற கொள்கை ட்ரம்ப்புடைய கொள்கை மாதிரி தான் இங்கிருந்து ஒண்ணு இறக்கி விட்டாங்கல்ல அதே மாதிரி குடியேற்றவாதிகள் யாரையும் நாங்க வெளியேற்றிருவோன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துதான் தேர்தல் நின்றாங்க இவருடைய ட்ரம்ப் உடைய கொள்கை அவங்க சொன்னாங்க அந்த தீவிர வலதுசாரின்னு சொன்னாங்க ஆனா நேரடியாக அமெரிக்கா யாரை ஆதரிச்சாங்கன்னு கேட்டால் அந்த தீவிர வலசாரையை தான் கன்செர்வேட்டி ஆதிக்கல எலெக்ஷனுக்கு முன்னாடி அவன் எலான் மாஸ்க்கு வந்து அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து இவங்களுக்கு தான் பிரச்சாரம் பண்ணாரு யாருக்கு இந்த வலதுசார் தீவிர வலதுசார் இருக்காங்கல்ல ஆமா ஆமா அவங்களுக்கு தான் பிரச்சாரம் பண்ணாரு அவங்க நூத்தி இருபது தான் வந்து வந்திருக்கிறாங்களே தவிர நூத்தி அம்பத்தெட்டு வந்திருக்கிறாங்க நூத்தி ஐம்பத்தி ரெண்டு சீட் வந்திருக்கிறாங்க அமெரிக்கா தேர்வு ஆதரவு தெரிவிச்சவங்க ஜெயிக்க முடியல ஜெயிக்கல ஜெயிக்கல ஆனா அந்த நிலைப்பாடு அமெரிக்க நிலைப்பாடு ரெண்டு ஆட்டையும் இருக்குது அதே மாதிரி வந்து அமெரிக்காவுடைய துணை அதிபர் இருக்கார்ல அவர் பகிரங்கமாக பிரச்சாரம் பண்ணார் ட்ரம்ப் பகிரங்கமாக பண்ணலை துணை அதிபர் பண்ணுவதும் அதிபர் பண்ணுறது ஒன்று தான் ஆமாம் ஏழான் மாசுக்கு பண்ணாலும் ட்ரம்ப் பண்ணாலும் ஒன்று தான் அப்போ ட்ரம்ப்புடைய ஆதரவு யாருக்கு இருந்துச்சுன்னு கேட்டால் தீவிர வலதுசாரிக்கு இருந்துச்சு அவங்க நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஜெயிச்சிருக்கிறாங்க அவங்க ஆட்சிக்கு வர முடியாது கூட்டணியில் கூட அவங்க இடம்பெறுவதற்கு வாய்ப்பு கம்மி அவங்களோட எது இந்த பார்ட்டியில்தான் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கிறது ட்ரம்ப் விரும்பணம் மாதிரி அமைய மாட்டாங்க ரெண்டும் இந்த வலதுசாரிக்கு அந்த வலதுசாரிக்கு என்ன வித்தியாசம்னா இந்த கிறிஸ்துவ மத அடிப்படையில் நாங்கள் நடத்துவோங்கிறாங்கல்ல அந்த ஒரு தான் மைனஸ் எல்லாம் வலதுசாரி தான் வலதுசாரியாக இருந்தாலும் அந்த முதலாளித்துவம் அதை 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 தூக்கி பிடிப்பாங்க தொழிலாளிகள் விஷயத்தில் கொஞ்சம் உரிமைகளை பேண மாட்டாங்க அது மாதிரி வந்து வெளிநாட்டு ஆட்கள்லாம் விரட்டி விடணுங்கிறது சுயசாரி அது ட்ரம்ப் மாதிரி தானே ட்ரம்ப் மாதிரி தான் ட்ரம்ப்புடைய கொள்கையில் உள்ளவங்க தான் இப்போ ஆட்சிக்கு வந்துருக்குறாங்க ஆனா ட்ரம்ப் ஆதரிச்சவங்க வரல புரியுது புரியுது அதாவது நீ பெரிய சண்டியரா நான் சண்டியரா சண்டியருங்கிற கான்செப்ட் எடுத்துக்கிறோம் அடுத்தவன் அடாவடிச்சு ஆனா உனக்கு இதா இருக்க மாட்டேன் நான் தனியா சேர்ந்துக்கிறேன் அதனால இப்ப என்னன்னு கேட்டா இந்த ட்ரம்பும் எல்லான் மாசுக்கும் ஆதரிச்சவங்களுக்கு வந்து இருபது சதவீதம் தான் கிடைச்சிருக்கு அந்த கன்சர்வேட்டிங் வந்து இருபத்தெட்டு சதவீதம் வாங்கியிருக்கான் ஓட்டு அதனால அவன் தான் ஆட்சி அமைக்க போறான் இப்போ வந்து யார் ஆட்சி அமைச்சாலும் வலதுசாரி தான் வலதுசாரின்னு சொன்னால் ட்ரம்ப் என்னத்தை அமெரிக்காவில் இப்போ கடைப்பிடிக்கிறாரோ அதை தான் அப்படி கடைப்பிடிக்க போகிறாங்க இவனோட கூட்டணி வச்சாலும் அதை தான் கடைப்பிடிக்க போகிறாங்க அவனோட கூட்டணி வச்சாலும் அவங்க அதை தான் பிரச்சாரம் ஆக்குனாங்க தேர்தல் பிரச்சாரத்தில் அதை தான் சொன்னாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா அந்த வெளிநாட்டு ஆளுக்கெல்லாம் விரட்டிடுவோம் அவங்களால இவங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் பாதிக்கப்படும்ல உள்ளூர் ஆளுகளுக்கு அதை சொல்லி வந்தேரிகளெல்லாம் காலி பண்ணிடுவோன்னு சொல்லியே ஒரு தேர்தல் பிரச்சாரமாக ஆக்குனாங்க எல்லா கட்சியுமே இடதுசாரிகளை தவிர அதனால அதை வச்சு அவங்க ஜெயித்ததுனால அமெரிக்கா செஞ்ச வேலையை தான் அவங்க செய்வாங்க ஆனால் இதில் உலகளவில் என்ன ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இவங்க வந்து அமெரிக்காவுடைய அந்த தாக்கத்து வந்து விடுபடக்கூடிய ஆட்சியாக தான் இது இருக்கும் அவங்க சொல்லிட்டாங்க தெளிவாக அந்த ட்ரம்ப்புடைய அந்த கொள்கையில் அவங்க ஒன்றுபட்டிருந்தாலும் அமெரிக்கா எங்களுக்கு தலைமை தாங்குவதையோ அதை எதிர்க்கிறாங்க ஆ அவங்க பிடியில் நாங்கள் இருக்க மாட்டோம் நாங்கள் ஒரு வல்லரசாக இருப்போம் ஐரோப்பிய யூனியனில் கூட நாங்கள் இன்னும் கொஞ்சம் எங்களுடைய அதிகாரத்தை உயர்த்தி கொள்வோம் ஐரோப்பியன்ல ஒரு ஒரு அமெரிக்கா ட்ரம்ப்புக்கு ஒரு தலைவலி தான் தலைவலி தான் அமெரிக்காவுக்கு நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியாது அமெரிக்காவோட ஒதுக்கிரும் அந்த இந்த உக்ரைனுக்கு செய்யற உதவிகளும் என்ன செஞ்சிருவேன் குறைஞ்சிரும் அந்த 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 அச்சதன் அவர் உக்ரைனுக்கு இப்போ ட்ரம்ப்பே உதவி செய்யறதில்லையா அது அவரோட டீல் போட்டாரு அவ ஆமா புத்திலோட போய் சேர்ந்தோட போய் சேர்ந்துருக்காரு ஆமா ஆமா அதனால இப்ப உலக அளவுல எல்லாம் பெருசா ஒண்ணு வராது அமெரிக்காவுக்கு ஒரு தான் அது வரமே தவிர அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சாதகமான நிலைமை வராது என்னன்னா இதே மாதிரி கொள்கை அங்கே செய்யறாங்கன்னு வரும் அமெரிக்காவின் கீழே செய்ய மாட்டாங்க அவங்கள செய்வாங்க அது மாதிரி ட்ரம்ப் செய்யற வேலையை தான் அவங்க செய்வாங்க ட்ரம்ப் உடைய வழிகாட்டல செய்ய மாட்டாங்க அவங்களே வகுத்து கொண்ட பாலிசி பிரகாரம் பண்ணுவாங்க இப்ப உலகம் முழுவதுமே வடகொரிய அதிபரும் தத்துவங்களை தள்ளுங்க பாசிசமா ஒரு பக்கம் தள்ளுங்கிறது தத்துவங்களை ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் அதிபர்கள் மாதிரி நமக்கு தெரியல ஆனால் தன்னை முன்னிலைப்படுத்தி நான் தான் அப்படிங்கிற ஒரு சர்வாதிகாரம் என்ன என்ன விட யாரு அப்படிங்கிற மனநிலை கொண்டவர்களா இருக்கிறாங்க வடகொரிய அதிபர் மீது அந்த விமர்சனம் உண்டு சர்வாதிகாரிப்பா அப்படின்னு சீன அதிபர் மீதுமே அது குமரசனம் உண்டு சீனா எப்பவுமே உண்டு ஆமா ரஷ்ய அதிபர் சோசியலிச நாடு சோவியத் என்று அவர் மீதுமே அவர் கொஞ்சம் தாந்தா தொடர்ந்து பதவியில் அதிகாரத்தில் இருக்கிற இருக்கிறார் ஆஷ்பிரேவனம் பண்ணி வர்றதுக்காரு எல்லாம் குற்றச்சாட்டு இருக்கு ட்ரம்ப் கேக்கவே வேணாம் ஆமா ஆமா அப்ப இங்கிலாந்து பிரான்ஸ் எல்லா அதிபர்களுமே ஒரு வலதுசாரி முதலாளித்துவ ஒரு சர்வாதிகார மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறாங்களே அப்போ இனிமே இந்த மூன்றாம் உலக யுத்தம் போன்றதெல்லாம் இவங்களுக்குள்ள நடக்கிற ஈகோ சண்டை மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்கா மூன்றாம் யுத்தத்துக்கு வாய்ப்பு இப்போதைக்கு கிடையாது ஏன்னா ஆனா அந்த சர்வாதிகாரத்தை நோக்கி தான் போகிறாங்க பேர்ல தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்றா நம்பர் சர்வாதிகாரியா இருக்கிறாங்க மக்களுடைய அதிகாரத்தை பறிக்க உலகத்துக்கு ஒரு பாதிப்பு தானே அது பாதிப்பு தான் பாதிப்பு தான் மக்கள் மக்களுடைய ஆதரவு பெற்று ஆட்சிக்கு வர்றாங்க மக்களை மதிக்கலைன்னா அந்த ஒரு நிலையில ட்ரம்ப் மாதிரி தான் இவரு செயல்படுவார் இவரு இவருடைய தான் அப்படித்தான் தனி வல்லரசை நாங்க இருப்போம் அப்படிங்கற மாதிரி ராணுவத்துக்கு ரெண்டு பர்சன் தான் இது வரைக்கும் ஒதுக்கிட்டு இருந்தாங்க இப்போ அஞ்சு பர்சன்ட் ஒதுக்குறதுக்கு நாங்க ஜெர்மனில ஜெர்மனில அஞ்சு பர்சன்ட் ஒதுக்க திட்டான காசு இல்ல அதுக்கு உள்ள வ வழிவகையில நாங்க ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறோங்குறாங்க ரெண்டு சதவீதம் ராணுவத்துக்கு ஒது வருமானம் மொத்த வருமானத்துல ரெண்டு பர்சன்ட் இப்ப மொத்த வருமானத்துல அஞ்சு பர்சன்ட் ஒதுக்கையாளுமாங்கறதுக்கு நாங்க ஆய்வு செய்யறோம்னா என்ன அர்த்தம்னா ஒரு ராணுவமயமாக்குறதுக்கு மயமாக்குறதுக்கு அதிக செலவு பண்ண பாக்குறாங்க மக்கள் வரிப்பணத்தை எடுத்து ராணுவத்தை பலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிறாங்க அது போக என்னன்னு கேட்டா அந்த நான் தான் எல்லாங்கிற ஒரு சிந்தனையில இருக்கிறாங்க புட்டின் மாதிரி புட்டின் மாதிரி மாதிரி அவர் ஜலன் உத்தர உக்ரைன்ல அவர் தானே இருக்காரு நான் தான் தேர்தல் நடத்தலையே அவரு எல்லாரும் அப்படித்தான் இருக்கிறாங்க இந்தியாவிலும் எப்படித்தான இருக்கு ஒரு சர்வாதிகாரமா தானே இருக்கு ஜனநாயகம் பேரா தானே இருக்குது அவர் என்ன நினைக்கிறாரு அதெல்லாம் செய்றார்ல ஒரு நாட்டினுடைய பிரதமர் வந்து அவர் என்ன ஒரு ராத்திரில வந்து ஒரு ரூபா நோட்டு செல்லாது அறிவிக்கிறார் இவருக்கு அதிகாரமே கிடையாது ரிசர்வ் வங்கி இவருக்கு இவருக்கு அதிகாரம் கிடையாது ரூபா நோட்டுல கவர்னர் தான் கேள்வி போடுறாரு மோடி கெழுத்து போடல கவர்னர் தான் ரிசர்வ் பேங்க் கவர்னர் தான் அறிவிக்கணும் அவர் கூட அறிவிக்க விடல இவர்தான் அறிவிச்சாரு இதெல்லாம் சட்டத்துல இடம் இல்லாட்டாலும் அவர் செய்ய முடியுது இந்த நாட்டில் எல்லா நாடும் அப்படி போயிடுச்சு எல்லா நாடும் ஜனநாயகங்குற பேர்ல வந்து எல்லாம் சர்வாதிகாரில இருக்கிறாங்க மக்கள் உரிமை இனி உலகப்போருங்கிறது பீரங்கியல் துப்பாக்கிகளால வராதுன்னு நினைக்கிறேன் இவங்களுடைய பொருளாதார சட்டைகள் பொருளாதார விஷயம் சைபர் வழியாக கொஞ்சம் சைபர் கிரைம் இருக்குல்ல அதன் வழியாக சில தாக்குதல் பண்ணி என்ன செய்வாங்கன்னு கேட்டா கொஞ்சம் அடிப்பாங்க இந்த இந்த சைனா அவள படிச்சான்ல டீப் ஸ்டேக் ஆமா தீப்ஸ்டிக்கர் அதுலவே அடிச்சிருக்கிறான்ல அது மாதிரியான அடி உண்மை அந்த அதுல வந்து உங்களோட பொருளாதாரத்தை உடைக்கிற வேலையை செய்வாங்க கண்டிப்பா அரசியல் வரலாறு பாரம்பரியம் பாசிசம் சர்வாதிகாரம் இந்த தத்துவங்கள் இப்போது இருக்கக்கூடிய ஆட்சி முறைகள் ஆட்சியாளர்களுடைய ஏகோதிபத்திய எதிர்சதிகார மனநிலை இது உலக பொருளாதாரத்தை உலக அரசியலை எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் குறிப்பா அமெரிக்காவினுடைய பிக் பிரதர் ஆட்டிடியூட்ல என்ன மாதிரி சேஞ்சஸ் வரும் அவங்க மாத்திக்க வைக்குமா இல்ல வெறிபிடிக்க வைக்குமா எப்படிலாம் போக போகுது எல்லாருமே வெறிபிடித்த வல்லரசு நாடுகள் ஆயிட்டா ஆகுறது ஆமா ராணுவத்துக்கு அதிகமா நிதி செலவழிக்கிறது மக்கள் கல்விக்கான நிதி இயல்பா குறையும் சுகாதாரம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு குடுக்கணுங்கிற எண்ணம் குறையும் வலிமை பார்த்தா சர்வாதிகாரிகளுக்கு பிடிக்காது உயிரோட இருக்கிறான் வயசாயிருச்சுல அது மாதிரி இருக்கும் பெண்களா இருந்தா பிள்ளை பத்துக்கிட்டே இருந்து அப்ப இந்த மாதிரியான மனநிலை எல்லாம் ஹிட்லருடைய மனநிலைதான் ஹிட்லர் ஆச்சு மறைமுகமா அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு நம்ம எப்படி எதிர்கொள்ளணுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது குறித்து ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை அந்த விரிவான பார்வைய ஒரு சர்வதேச பகுப்பாய்வை நம்ம மக்களுக்கு எடுத்துக்கலாம் மக்களுக்கான விஷயங்களை இது எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறது ரொம்ப எளிமையா வளமையான உங்க பாணியில மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க